Rajini sir is calling. They both direct. ஆமாம் சார். Nice nice. Husband wife ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பமே பண்ணும்போது எப்படி படம் பண்ணுறாங்க?
நடிகர் மற்றும் வசனம் எழுதக்கூடிய மணிகண்டன் அவர்கள் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு கலைஞர், பல திறமைகள் தனக்குள் கொண்டிருக்கக்கூடிய ஒருத்தர். அதுவும் ஒருத்தரை வந்து இமிட்டேட் பண்ணி மிமிக்ரிலாம் பண்ணாருன்னா அப்படியே பர்ஃபெக்டாக பண்ணக்கூடியவர். வசனங்களும் ரொம்ப அற்புதமாக எழுதக்கூடியவர் இவர். அதேமாரி சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து காலா படத்துலலாம் கூட அவர் நடிச்சிருக்காரு. நல்ல ஒரு நடிகரும் கூட, அப்படி பல திறமைகள் உண்டு அவருக்கு. அந்த வகையில் மணிகண்டன் அவர்கள் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பற்றி கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அளித்திருக்கக்கூடிய ஒரு பதில் ரொம்ப அந்த இன்சிடெண்ட்டை அவர் நரேட் பண்ணுறதே அப்படி இருக்குது. நம்மளே வந்து கிட்ட இருந்து அந்த நிகழ்ச்சியை வந்து பார்த்துருந்தா எப்படி இருக்குமோ அவ்வளோ வந்து அந்த காட்சி அப்படியே நம்ம கண்ணை முன்னா நம்ம கண்ணு முன்னாடி அப்படியே அது நடக்கிற மாதிரியே நமக்கு வந்து சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்காக நரேட் பண்ணுவார் எல்லா சம்பவத்தையுமே. இதையும் அப்படி தான் அவர் வந்து பண்ணியிருக்காரு இந்த இன்டர்வியூவில். என்ன அப்படின்னா, என்ன சொல்கிறாருன்னா, விக்ரம் வேதா படம் எப்போ அப்படின்னா படம் ரிலீஸ் ஆகுது. அந்த சமயத்தில் வந்து இவர் காலா படத்துடைய ஷூட்டிங்கில் இருக்கார், காலா செட்டில். விக்ரம் வேதா ரிலீஸ் ஆன அன்னைக்கே சூப்பர் ஸ்டார் விக்ரம் வேதா படத்தை வந்து பார்த்துட்டார். பார்த்துட்டு காலா செட்டுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் வர்றாரு. இவர் செட்டில் வந்து டீ குடிச்சிட்டு இருக்காரு ஒரு ஓரத்தில் உட்காந்து. அப்போ திடீர்னு ரேண்டமாக ஒருத்தர் வேகமாக வந்து Rajini sir is calling you அப்படிங்கிறாரு. ரஜினி சார் உங்களை கூப்பிட்றாரு அப்படின்னு. நான் உடனே என்ன கூப்பிட்றாரா அப்படின்னு பதறி அடித்து வேகமாக ஓடி போனேன். ஓடி ரஜினி சார்கிட்ட போன உடனே ரஜினி சார் வந்து ஒரு சேர் போடுங்க சேர் போடுங்க அப்படின்னாரு. டக்குன்னு சேர் கொண்டு வந்து போட்டாங்க. உட்காந்தேன். ரஜினி சார் உட்காந்தாரு. அதுக்கப்புறம் விக்ரம் வேதா பார்த்தேன், படம் சூப்பர், டைலாக்ஸ்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. எல்லாம் பாராட்டிட்டு டேரக்டர் வந்து புஷ்கர் காயத்ரி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபில் அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் ஆமாம் சார் அப்படின்னு. ஓ நைஸ் நைஸ் நைஸ், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எல்லாமே பண்ணுவாங்களா, ஒர்க் பண்ணுவாங்களா அப்படின்னு கேட்டார். ஆமாம் சார் அப்படின்னு. ஓ ரெண்டு பேருமே டேரக்டர்ஸில் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படின்னு கேட்டார் மறுபடியும். ஆமாம் சார் அப்படின்னு சொல்லி சொன்னேன். இப்போ ரெண்டு பேரில் யார் ஷார்ட்டை வந்து ஓகே பண்ணுவா அப்படின்னு கேட்டார். ரெண்டு பேருமே ஓகே பண்ணுவாங்க சார் அப்படின்னு. அதுக்கப்புறம் who rights the scenes அப்படின்னு கேட்டார். யார் சீன்ஸ்லாம் எழுதுவா அப்படின்னு கேட்டார். ரெண்டு பேருமே சேர்ந்து எழுதுவாங்க சார் அப்படின்னு. ஓ ரெண்டு பேருமே வா, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் பண்ணுறதே வந்து பெருசு, இல்லை எப்படி ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ரஜினி சார் வந்து கேட்டார் அப்படிங்கிறத இந்த பேட்டியில் வந்து அவர் சொல்கிறாரு. சொல்லும் போதே இவரும் சிரிக்கிறாரு. அங்கே இருக்கிற ஆடியன்ஸாக உட்காந்துருக்கிற எல்லாருமே பயங்கரமாக சிரிச்சு அதை வந்து மகிழ்றாங்கிறத நம்ம வந்து பார்க்க முடியுது. சூப்பர் ஸ்டாரை பொறுத்த வரைக்குமே ரொம்ப ரொம்ப யதார்த்தமான ஒருத்தர், எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப ஹியூமராக நகைச்சுவையாக எல்லார்ட்டையுமே பேசக்கூடியவர். பக்கத்தில் இருக்கக்கூடிய சக நடிகர்களாக இருக்கட்டும், டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும், எல்லோரிடமும் ஒரே மாதிரி பழகக்கூடியவர் ரஜினிகாந்த் அவர்கள். அந்த வகையில் இவர் இப்படி கேட்டதில் ஒன்றும் ஆச்சரியப்படுறது வந்து கிடையாது. ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேரும் சேர்ந்து குடும்பம் பண்ணுறதே பெருசு, எப்படி படம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்டார் பாருங்கள். சரியான ஒரு கேள்வி, 100% உண்மையான ஒரு கேள்வின்னு தான் சொல்லணும். அந்த வகையில் இவர் வந்து நிறையா இன்டர்வியூஸில் சூப்பர் ஸ்டாரையும் ரொம்ப அற்புதமாக இமிடேட் பண்ணி பேசியிருப்பார் மணிகண்டன் அவர்கள். இதுலேயும் அப்படி தான் பேசியிருந்தார். இந்த இன்டர்வியூவில் நம்ம வந்து பார்த்துருப்போம். கண்டிப்பாக அடுத்தடுத்து ஒரு சூப்பர் ஸ்டாரோட இன்னும் நிறையா படங்கள் வந்து ஒர்க் பண்ணணுங்கிறது நம்மளுடைய விருப்பமும் கூட. ஏன்னா பல இது மாதிரி திறமைசாலிகள்லாம் சூப்பர் ஸ்டாரோட இன்னும் சேரும்போது, அதுவும் இளம் தலைமுறையில் இன்னும் மிகப்பெரிய அளவில் சூப்பர் ஸ்டாருடைய படங்கள் வந்து நம்ம வந்து ரசிக்கிற மாதிரி இருக்கும். இன்னும் எப்போவுமே ரசிப்போம். அது சேரும்போது இன்னும் ஒரு வித்தியாசமான ஒரு வடிவம் கிடைக்கும் படத்துக்கு. அந்த வகையில் நீங்கள் மணிகண்டன் அவர்கள் சொல்லியிருக்கிற அந்த நிகழ்வு குறித்த சம்பவம் குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக அதிகமான பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இது மாதிரி நம்ம சேனலுடைய வீடியோஸ் அப்டேட்ஸ் தொடர்ச்சியாக பெற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பெல் சிம்மை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.